Hi friends, welcome back to our channel. இப்போ நான் நின்றுட்டு இருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்செந்தூர் மூவர் சமாதி தாங்க. ஆமாங்க, நம்ம திருச்செந்தூர் கோவிலை கட்டினதுல மிக முக்கியமானவங்க 5 சித்தர்கள். அதில் வந்து ஸ்ரீ மௌன சுவாமி, ஸ்ரீ காசி சுவாமி, ஸ்ரீ ஆறுமுக சுவாமி அவர்களுடைய ஜீவ சமாதி தான் மூவர் சமாதின்னு நம்ம சொல்கிறோம். வாங்க, இந்த புனிதமான இடத்த இந்த வீடியோ மூலியமா நீங்களும் தரிசனம் செஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வீடியோவில் மூவர் சமாதி ஃபுல் வீடியோ இருக்கும், போய் செக் பண்ணி பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் இருக்கும், டெம்பிள் விளாக்ஸில். ஓகே, இதனுடைய தலைவிருட்சம் வந்து வேப்பமரம், கீழே விநாயகர் இருக்கார். வழிபட்டுட்டு இந்த மூவருடைய ஜீவ சமாதை நம்ம வந்து வணங்கிட்டு போகலாம். வியாழக்கிழமை ரொம்ப ஸ்பெஷலுங்க. நம்ம திருச்செந்தூர் முருகரை வந்து கண் முன்னாடி கொண்டு வந்துட்டு இந்த மூவரையும் அப்படியே நம்ம மனசுல நினைச்சு தியானம் பண்ணா அப்படி இருக்குங்க. நீங்க இந்த வீடியோ மூலியமா பாருங்க. ஆறுமுக சுவாமி, ஸ்ரீ காசி சுவாமி, ஸ்ரீ மௌன சுவாமி, ஸ்ரீ ஆறுமுக சுவாமி இவங்களை நல்லபடியா நீங்களும் தரிசனம் செஞ்சுக்கோங்க. எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் நமக்கு சரியாகுங்கிறது ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் வேலை வாய்ப்பு, உடல் பிணி எல்லாமே தீருங்கிறதும் ஐதீகம். நம்ம திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தால் முருகரை தரிசிக்கிறோம், நாழிக்கிணறுக்கு போகிறோம், கடல் பார்க்குறோம், அப்புறம் வள்ளி குகைக்கு போய் வள்ளியம்மையை தரிசிக்கிறோம். அந்த வரிசையில் எப்போ நீங்கள் திருச்செந்தூர் வந்தாலும் இந்த மூவர் சமாதை அவசியம் வழிபட்டுட்டு போங்க. அங்கே உள்ளவங்க சொல்லுவாங்க, நம்ம மூவர் சமாதை வழிபட்டுட்டு தான் முருகரை வழிபட போகணும்னு. நீங்கள் எப்படி வேணாலும் டைமுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள், ஆனால் ஒரு டைம் கண்டிப்பாக வழிபட்டுட்டு போங்க. ஒரு சித்தரை வழிபடுறதே பெரிய விஷயம். 3 சித்தருடைய ஜீவ சமாதை நம்ம ஒரே இடத்துல நின்று இந்த புனிதமான இடத்துல வழிபடுறப்ப நம்ம உடம்பெல்லாம் மெய் சிலிர்த்து போகுதுங்க. நமக்கு நல்ல ஆற்றலை கொடுக்கும். சித்தர்கள் வாழ்ந்த இடம் இந்த ஜீவ சமாது. கடல் மட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவர் சமாது கோவில் வந்து 35 அடி கீழே அமையப்பட்டிருக்குன்னு சொல்லப்படுது. ஆனால் ஒரு சின்ன தண்ணி, ஒரு பொட்டு அளவு கூட உள்ள வராது அப்படின்னு சொல்றாங்க. பாருங்க, கடலும் ஜீவ சமாதும் எவ்வளவு பக்கத்துல இருக்கு பாருங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து வழிபட்டுட்டு போங்க. நன்றி, வணக்கம்.